இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே இரண்டாவது பகுதியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஐந்தாவதாக பரிசுத்த ஆவியானவர் சுவிசேஷத்தை அறிவிக்க அவர் நமக்கு தேவை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரம் முதலாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம், அவர் என்னை அதற்காகவே அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதல், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை, கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தல், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை கூற அவர் என்னை நிரப்பினார், துயரப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூற என்று நாம் வசனத்திலே வாசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு மனிதனை பயன்படுத்துகின்ற பொழுது தம்முடைய ஆவியை அளவில்லாமல் நிரப்பி கிருபா வரங்களையும் வைக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் வார்த்தைகளை அனுப்பி குணமாக்குகிறார். அநேக விஷயம் நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை பிரசங்கத்தை கேட்ட பின்பு அநேகர் விடுதலை பெற்றதை, அநேகர் அற்புதங்களை பெற்றதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த பரிசுத்த ஆவியானவர் ஏன் தேவை என்றால், பாவத்திலும் சாபத்திலும் ரோகத்திலும் கட்டப்பட்டிருக்கிற ஜனங்களை விடுவிக்க இந்த பரிசுத்த ஆவியானவர் தேவை. அவர்களுக்குள்ளே நற்செய்தியின் வார்த்தை, சுவிசேஷ வார்த்தை, விடுதலையின் வார்த்தை கடந்து செல்லுகின்ற பொழுது அவர்கள் வார்த்தையை விசுவாசித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு பெரிய காரியத்தை நாம் பார்க்க முடியும். எனவே வார்த்தையை அவர் அனுப்புகிறார். எனவேதான் பிரசங்க வேளையிலே நாம் ஒரு வசனத்தை சொல்லுவதுண்டு, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்ற வார்த்தையை நாம் நன்றாய் நினைத்து கொள்ள முடியும். எனவே இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை, ரட்சிப்பின் சுவிசேஷத்தை, விடுதலையின் வாழ்வை, அது மாத்திரமல்ல அநேகருடைய கட்டுகளை அவிழ்ப்பதற்கு இந்த கர்த்தருடைய ஆவியானவர் தேவை என்பதாக வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது.
இன்னும் நாம் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற போது, ஒருவேளை துயரப்பட்டவர்களுக்கு ஆறுதல், சாம்பது சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம், அது மாத்திரமல்ல ஒடுங்கின ஆவிக்கு படு பதிலாக துதியின் உடை என்றெல்லாம் நாம் வாசிக்க முடியும். எனவே ஒரு மனிதனுடைய ஊழியம் அல்லது தேவனால் அழைப்பை பெற்றவர்களுடைய ஊழியம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், அல்லது கர்த்தருடைய ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும் என்றால், இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை. ஏனென்றால் வார்த்தை அனுப்புகிறார். அநேகருடைய கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே கலந்து போகிறதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடை என்று சொல்லுகின்ற பொழுது, பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டு சங்கிலியினால் கட்டப்பட்டு அவர்களை காவல்காரர்கள் காத்து கொண்டிருந்த பொழுது, பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டிருந்தவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியிலே ஒரு அசைவு உண்டாயிற்று, எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவே சாபத்தின் கட்டுகள், பாவத்தின் கட்டுகள், இன்னும் சிறை பலவிதமான வாழ்க்கைகளை சிறைப்பட்டு போனவர்களை விடுதலை பண்ண, கர்த்தருடைய ஆவியானுடைய வார்த்தையை அனுப்பி விடுதலை பண்ண இந்த பரிசுத்த ஆவியானவர் தேவை. சுவிசேஷத்தை அறிவிக்க பரிசுத்த ஆவியானவர் தேவை. ஊழியத்தின் பாதையிலே நிற்கிற நாம் யாவரும் அதை பரிசுத்தத்தோடு கூட விரும்பி பெற்றுக்கொள்வோம். அநேகருடைய வாழ்க்கையிலே மாற்றம் உண்டாகும். அநேகரை ஆண்டவர் வணைந்து கொள்வார், உருவாக்குவார், தமக்காக அநேகரை தெரிந்து கொள்வார். அவர் வார்த்தையை அனுப்பி எல்லாருடைய கட்டுகளையும் அவர் நீக்கி போடுகிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நற்செய்தியை அறிவிக்க, சுவிசேஷத்தை அறிவிக்க இந்த பரிசுத்த ஆவியானவர் தேவை. வாஞ்சித்து பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்காக பலமாய் செயல்படுவோம். கர்த்தர் நம்முடைய காலத்திலே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.